கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். வரன் அறிமுகம். பதிவு எண் GK5387. பெயர் வர்ஷினி. படிப்பு ME power electronics and drive. வயது 27. கொங்கு வெள்ளாள கவுண்டர். மணியன் குலம். பரிகார செவ்வாய் ஜாதகம். ரிஷபம் ராசி, மிருகசீரிஷம் நட்சத்திரம். தொழில் விவரம்: Alstom. பணியிடம் பெங்களூரு. மாத வருமானம் 73000. எதிர்பார்ப்பு: சமதகுதி, சாப்ட்வேர், சமநிலை, வெளிநாடு சம்மதம். மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது. அல்லது ganeshkongumatrimony.com வெப்சைட்டில் பதிவு எண் 5387 இல் பார்க்கவும். தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் இலவசமாக பெற 9025382525 என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்அப் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.